வணக்கம். திமுகவிற்கு பயந்து விஜய் நிகழ்ச்சியை புறக்கணித்த திருமாவளவன். அர்ஜுன் ஆதவ் அவர்கள் அண்ணல் அம்பேத்கார் அவர்கள் எழுதிய அனைத்து கட்டுரைகளையும் தொகுத்து அம்பேத்கார் அனைவருக்குமான தலைவர் என்ற தலைப்பில் ஒரு புத்தகத்தை வெளியிட உள்ளார். இந்த புத்தகத்தை ஆனந்த விகடன் நிறுவனம் பதிப்பித்துள்ளது. இந்த புத்தகத்தை திருமாவளவன் அவர்கள் வெளியிட விஜய் அவர்கள் பெற்றுக்கொள்வதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. டிசம்பர் ஆறாம் தேதி இந்த நிகழ்வு நடைபெறுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு தயார் நிலையில் இருந்தபோது திமுக திருமாவளவனுக்கு அழுத்தம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. அதாவது விஜய் அவர்கள் தொடர்ந்து திமுகவையும் திமுக கூட்டணியையும் கடுமையாக சாடி பேசி வருகிறார். அப்படி இருக்கும் பொழுது விஜய் அவர்கள் உங்கள் தலைவர் ஒருவர் வெளியிடக்கூடிய புத்தகத்தை அதை பெற்றுக்கொள்வதாக இருப்பது எந்த வகையில் நியாயம்? மேலும் திருமாவளவனும் விஜய் அவர்களும் ஒரே மேடையில் தோன்றுவதை திமுக விரும்பவில்லை. திமுக கூட்டணியில்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளது. அதனை திமுக நன்கு உணர்ந்துள்ளது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உணர்ந்துள்ளதா இல்லையா என்று தெரியவில்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளரான திரு அர்ஜுன் ஆதவ் அவர்கள் எப்பொழுது அந்த கட்சியில் போய் சேர்ந்தாரோ அது முதல் இன்று வரையிலும் திமுகவை கடுமையாக எதிர்த்தும் சாடியும் பேசி வருகிறார். இவர் ஏற்கனவே திமுகவில் இருந்தவர்தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கு தேர்தல் கள பணியாளராக செயல்பட்டவர். பிரசாந்த் கிஷோரை திமுகவிற்காக தமிழகம் கொண்டு வந்தவரே இந்த அர்ஜுன் ஆதவ் தான். இவர் கூறிய ஒரு சில கருத்துக்கள் திமுகவில் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. மேலும் மு க ஸ்டாலின் அவர்களின் மருமகனான சபரீசனுக்கும் அர்ஜுன் ஆதவ் அவர்களுக்கும் ஒரு சில கருத்து முரண்பாடு ஏற்பட்டதால் அவர் திமுகவிலிருந்து விலகி அதே கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைந்தார். விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தனது நிறுவனமான வாய்ஸ் ஆஃப் காமன் என்ற நிறுவனத்தின் மூலமாக தேர்தல் கள பிரச்சாரத்தையும் மற்றும் அவர்கள் நடத்திய சிறுகனூர் மாநாட்டையும் நடத்தி காட்டினார். இதில் வியந்து போன திருமாவளவன் அவர்கள் அதே மேடையில் அவர்களுக்கு துணை பொதுச் செயலாளர் பதவியை வழங்கினார். அது முதல் தொடர்ந்து திருமாவளவனையும் விடுதலை சிறுத்தைகளையும் உயர்த்தி பேசுவதாக சொல்லி தொடர்ந்து திமுகவை சாடி பேசி வருகிறார். இது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய முக்கிய தலைவர்களுக்கே பிடிக்கவில்லை. குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு வன்னியரசு மற்றும் துரை ரவிக்குமார் போன்றோர்களை இதனை கடுமையாக எதிர்த்து வருகிறார்கள். இதேபோன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களான திரு ஆளூர் ஷானவாஸ் போன்றோரும் எதிர்த்து வருகிறார்.
தலைவர் திருமாவளவன் அவர்கள் அர்ஜுன் ஆதவ் அவர்களுக்கு அனைத்து அதிகாரத்தையும் வழங்கிவிட்டாரா என்ன என்று தெரியவில்லை. நாங்கள் தொடர்ந்து இந்த கட்சிக்காக பலகாலமாக உழைத்து வருகிறோம். நாங்கள் சொல்வதை கேட்காமல் நேற்று வந்த அர்ஜுன் ஆதவ் சொல்வதை கேட்டு நடந்து வருகிறார். இது கட்சிக்கு நல்லதல்ல, கூட்டணிக்கும் நல்லதல்ல என ஏற்கனவே கூறிவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் அர்ஜுன் ஆதவ் தொடர்ந்து திமுகவை சாடி வருவதை திருமாவளவன் ரசிக்கவில்லை என்றாலும் கூட அதை கண்டிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. எனவேதான் திமுக மற்றும் விடுதலை சிறுத்தைகளுக்கு இடையேயான உறவை கவனித்து வரக்கூடிய திமுகவின் அமைச்சரான திரு ஏவா வேலுவின் மூலமாக மு க ஸ்டாலின் திருமாவளவனுக்கு அழுத்தம் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. அதாவது திருமாவளவன் அவர்கள் நமது கூட்டணியில் உள்ளார். அவர் விஜயோடு சேர்ந்து பயணிப்பதை நாங்கள் விரும்பவில்லை. விஜய் தொடர்ந்து திமுகவை கடுமையாக சாடி பேசி வருகிறார். அப்படி இருக்கும் பொழுது திருமாவளவனும் விஜயும் எவ்வாறு ஒரே மேடையில் தோன்றலாம்? இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தில் நாங்கள் இல்லை. இதை நீங்களே கூறிவிடுங்கள். திமுக கூட்டணி வேண்டும் என்றால் விஜயோடு நட்பு பாராட்டுவதை திருமாவளவன் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என திமுக தரப்பிலிருந்து கூறப்பட்டு விட்டதாம். இதை ஏவா வேலுவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான தொல் திருமாவளவனிடம் கூறிவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதன் பின்புதான் திருமாவளவன் அவர்கள் ஆறாம் தேதி புத்தகத்தை வெளியிட இருந்த நிகழ்வை நிறுத்தி கொண்டதாகவும், மேலும் அந்த நிகழ்வில் நான் கலந்து கொள்ளவில்லை என்று அவரே அறிவித்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. இதன் பின்புதான் அர்ஜுன் ஆதவ் அவர்கள் அந்த புத்தகத்தை வெளியிட விஜய் அவர்கள் பெற்றுக்கொள்வதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. விஜயை அர்ஜுன் ஆதவ் அவர்கள் பேசி சமாளித்து இதற்கு ஒப்புக்கொள்ள வைத்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. நன்றி.